அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரும்புத்தூரை அடுத்த சோமங்கலம் பகுதியை சேர்ந்தவர்தான் 15 வயதுடைய சிறுமியான சாருமி. இவர் அதே பகுதியில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில்தான் படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு பெற்றோருடன் அவர் வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு அந்த சிறுமியை காணவில்லை என சோமங்கலம் காவல் நிலையத்தில் பெற்றோர்கள் புகாரும் கொடுத்தனர். அதன் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் சந்தேகத்தின் பேரில் நல்லூரை சேர்ந்த ரவுடியான நவமணியை கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தினார்கள். அப்போது சிறுமியும் நவமணியும் காதலித்து வந்த நிலையில் காதலன் சிறுமியை ஆசை வார்த்தை கூறி அழைத்துச் சென்று சோமங்கலம் பகுதிக்கு அடுத்துள்ள ஏரியாவில் தனியாக வீடெடுத்து தங்க வைத்திருப்பதும் தெரிய வந்தது. மேலும் பலமுறை சிறுமியுடன் தனிமையில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதையடுத்து ரவுடியான நவமணியை கைது செய்த சோமங்கலம் போலீசார் விசாரணை நடத்தி நவமணி மீது போக்சோ உள்ளிட்ட வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். ஏற்கனவே நவமணி மீது கொலை வழக்கு உட்பட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நவமணி ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் சிறுமியின் வீடும் நவமணியின் வீடும் ஒரே தெருவில் இருப்பதால் மீண்டும் சிறுமிக்கு அவருடன் பழக்கமும் ஏற்பட்டது. எனவே சிறுமி அடிக்கடி காதலன் வீட்டிற்கு சென்று வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனிடையே சிறுமியின் பெற்றோர் ரவுடியான நவமணியிடம் தனது மகள் பழகி வருவதை கண்டித்தும் அடித்துள்ளனர். இதனால் சிறுமி மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியும் இருந்துள்ளார். இந்த நிலையில்தான் வழக்கம் போல நவமணி வீட்டிற்கு சென்ற சிறுமி அங்கு ஆட்கள் இல்லாததை அறிந்து வீட்டில் உள்ள அறையை உள் பக்கமாக தாளிட்டு கொண்டு அறையில் உள்ள மின் விசிறியில் தன்னுடைய சுடிதார் துப்பட்டாவால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். வெகு நேரமாகியும் கதவு திறக்கப்படாததால் நவமணி குடும்பத்தினர் கதவை உடைத்து பார்த்ததில் சிறுமி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த சோமங்கலம் போலீசார் சிறுமியின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூராய்வுக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் வழக்கு பதிவு செய்து தற்கொலை குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.